வேலுண்டை வினை தீர்க்க மயிருண்டு என்னை காக்கு, வேலுண்டை வினை தீர்க்க மயிருண்டு என்னை காக்கு. அம்மா நாயகர் உன்னை அழைக்காமல் ஏன் தோழி வருவீர் ஐயா வடிவேலையா, ஐயா குறைய தீரும் ஐயா குறை தீரையா. யார் எங்கட வையபுரிய?
அவங்க பேசுறாங்க, அதுக்கு கேக்குறது நான்.
பாப்பா சின்ன பாப்பா.
வாடா வாடா மாமாடா வாடா. ஆ சிப்பாடி கீழே விடுறா. யோ மாமா, யோ உன்னை எப்படி எல்லாம் காதலிச்சேன் தெரியுமா?
எப்படிம்மா?
அஞ்சு வயசு காதலிச்சே, கொஞ்சி கொஞ்சி சிரித்தாயே, கள்ளத்துக்கு போட்டு காதலிக்க நான் துடித்தேன். மானங்கட்ட பையா இனங்கட்ட பையா ஒச ஒண்ணு இருக்கேடா. அட குடிக்கார பட்டக்கார, அட மாமியார விட்டாவ, அட அக்கா தங்கச்ச விட்டாவ, என் மாமா என் பேச உனக்கு தகுமா? ஏய் ஏய் ஏய், என்னய்யா நான் இல்லாட்டு பொறுக்கியாடா என் தலைக்கு ஆக்கிட்டாடா.
பாடு வந்தம்மா மாடு எச்ச பொறுக்கி பாடு
வருதியா?
ஆ இல்லப்பா, அம்மி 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 மிதிச்சு இது வந்தப்பா பாட்டுல ஏடா பொட்டிக்கு பொட்டை கொடுத்தவங்க,
அது வருதா? ஏய்
பொட்டிக்கு பொட்டை குத்துவாங்க.
ஏ புடிபால், ஏ புடிபால.
வேற இறந்துட்டியா?
ஏமா மோ மோ வாமா இங்க.
ஏன்
டீ போட சொன்னா இவங்கெல்லாம் என்னம்மா பொம்பளைங்களா இருப்பாங்களாம்மா?
டேய் என்னடா?
ஏய் ஒரு ஓட்டு கேஷ் கேக்குதுமா.
குடிக்கிற கம்யூனிட்டி டீ எனக்கு குறை சொல்றேன். பாடி என்ன பண்ண சொல்றதுக்கு?
ஏய் ஒரு ஓட்டு கேஷ் கேக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
நான் என்ன பண்ண சொல்றேன்?
பால் என்ன கலப்பாங்க?
ஏண்டா பால்ல டீ தூள் கிடைப்பாங்க.
ஏய் அதெல்லாம் டீ தூள் டீக்குது.
ஆ
ஏய் தண்ணி கலப்பாடா, பால்ல தண்ணி என்ன தண்ணி கலப்பாங்கடா.
என்னதா?
என்னடா உன் பாட்டா?
டேய் டிகாஸ்ல என்ன கலப்பாங்க?
போயிட்டு வந்துடும்டா சீக்கிரம்.
பால் தான் கலப்பாங்க.
அதுல ஏய் பால் தண்ணி கலப்பாங்க.
ஒரு வேற என்ன கலப்பாங்க?
குடிக்குது இறந்து டீ நான் பேசி பேசுது.
அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா?
என்ன பண்ண சொல்றேன்?
ஒரு எட்டு காசு நக்குது.
என்னடா பிரச்சனை?
இங்க பாருமா, ஒரு தண்ணி இருக்குதுமா.
என்ன பண்ணதுக்கு என்ன தேவை?
கொஞ்சம் கூட
என்னத்த கொடு? புடி வாடா.
அம்மா, கொஞ்சம் கூடுமா, கொஞ்சம் கூடுமா.
என்னத்த கொடுக்கண்டா? என்னத்த கொடுக்கணும்?
ஹாய், கொஞ்சம்
ஏய்
கொஞ்சம் கூடுமா.
யோ என்னையா கொடுக்கணும்? ஒண்ணும் புரியல எனக்கு.
அடி உமா கேஸ் என்ன கலப்பாங்க?
டிகாசன்ல பால் கலப்பாங்க.
அதுதான் கொஞ்சம் கூட.
எங்க அம்மா கேளு, உக்கால கேளு, சித்தத்தில் கேளு, சொந்தத்து கேளு, பந்தத்து கேளு, ஒட்டு கேளு, கோத்திரி கேளு, குல சர்க்கரு பங்கு மங்காளி கேளு, ஜாதி ஜனங்கடி கேளு. டே தாய் விட்டு போட்டு, டே அக்கா பாடி, டே மாமியார் விட்டு பாடி, டே பெத்த ஆத்தல சித்தம் விட்டு பையன், டே எச்சரிக்கை ஏற்றிட்டு, டே குப்பத்தடி குமஸ்த.
ஐயா ஐயா ஐயா
அட நீ சேர்த்து உங்க அம்மா தாலி இருக்கு. இந்த ஊர்ல கேளு, மூத்துக்கு மூக்குல வாக்கு, உன் பேண்ட்ல வாக்கு, உன் ஜிப்புல வாக்கு.
ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயா
பொட்டை
நோ கொல்ல வேண்டாம். நான் கண்டுனாக்கா தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
டேய் போடா. ஏய் பாப்பா, டேய் நீ உள்ளப்பா, அந்த அம்மாவா சொல்லு.
அந்த அம்மா எப்படி கேக்குதா? ஆ
நல்ல புள்ளனை இன்னைக்கே உசு போட்டு சாவுற நீ.
இந்த பக்கம் வா, இப்படி வா சொல்றேன்.
என்னடா ஆளை பாரு, புள்ளதாசு மாதிரி இருக்கிறான் என் தூங்கட்ட பையன்.
என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஆ நல்ல புள்ளைன்னு.
டே பொட்டை,
ஆமா
எனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
ஏமா சூனா டீ கொஞ்சம் எடுத்துட்டு வா. ஆ
ஏம்மா அந்த டீ வேணாம் ஏம்மா, உன்னோட வாட்டி தயவு செய்து சொல்றேன், அரை லிட்டர் பால்ல ஏழு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறீங்க.
ஏய்
வாடா ஏம்மா, ஒரு சுட தண்ணிக்கு என்னத்துக்கு சக்கரை போட்டு வாடா.
என்னடா பிச்சுனீடா?
டேய் சத்தியமா தானா? டேய் ஆறு லிட்டர் பால்ல ஏழு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறாங்க பாருங்க. ஏம்மா
ஓ
இப்ப என்ன சொன்னா?
என்னடா போட்டே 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 கிக்கரை போட்டே.
பொட்டை கரெக்டு. கை கொடு எனக்கு. எனக்கு கோவம் வராது.
என்ன ஏன் வராதே?
இப்ப பாரு, இதோ இங்க இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் என்னை பொட்டுங்க, என்ன
டே மானகிட்ட போட்ட. ஏம்மா சொல்லுங்கம்மா.
என்னை பொட்டேன்னு சொல்லுங்க.
இந்த எந்த போன போட்டுன்னு சொன்ன பயம் உனக்கு.
தப்பே இல்லை, என்னை பொட்டேன்னு சொல்லுங்க.
டேய் பொட்டா.
ஆ
ஆ, இந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிடுங்க.
இந்த பக்கம் எங்களை மூணு முளைக்கிறாங்க யானும் தெரியல.
இல்லை இல்லை, இதோ நீங்க கூட ஆம்பளை பசங்கெல்லாம் என்னை பொட்டேனுங்க.
சொல்லுங்களாடா. டேய் ஆ டே மானகிட்ட போட்ட ஏன் வராது?
ஏம்மா நீ சொல்லு, எனக்கு கோவம் வராது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ஆ ஆச்சி ரெண்டுல
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டு வருஷத்துல கல்யாணம் ஆச்சு.
ஆ
மூணாம் மாசம் என்னது
மூணு மாசம்
இருபதாம் தேதி எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ஆஹா ஆ
மூணாம் மாசம் இருபதாம் தேதி எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ஆச்சி.
மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணி சாய்பாபா கோயில் திருத்தணில சாய்பாபா கோயில்ல கல்யாணம் ஆச்சு.
சாய்பாபா கோயில்லையா? சாய்பாபா மண்டபத்துல பெத்தாந்திர சித்தப்பா பையா.
மோ சாய்பாபா கோயில் உனக்கு தெரியுமா?
ஐயோ எனக்கு தெரியாதியா.
அது என்னத்துக்கு திருத்தணி போயிருந்ததில்ல.
ஆ பாய்கிட்ட சொல்லு.
அங்க சாய்பாபா கோயில்ல திருமணம், சாய்பாபா மண்டபத்துல, அதாவது இந்த இது போட்டோ பிடிக்கிற சீன்
ஆ ஆ இப்படிதான் புடிச்ச போட்டவ அடே தோணி வைத்தா.
அப்படி அங்கே சாய்பாபா மண்டபத்துல இத போட்டோ பிடிக்குது.
ஆமா.
ஏமா மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணேன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல.
ஆஹா. ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியா?
இந்த என்ன வருஷம்? எத்தனை வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி?
ஆறு இருபத்தி ரெண்டு மூணு வருஷம் ஆகுது கணக்கு.
மூணு வருஷமா?
டேய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கல்யாணம் ஆச்சு.
அடி உங்க அம்மா ஒருத்த கோராடு மேய்ச்சிட்டு பொண்ண.
ஓ ரெண்டாயிரத்தி ரெண்டுமா?
ரெண்டுலடா எனக்கு இருபத்தி ரெண்டுலயே ஞாபகம்.
ஆ
மா உனக்கு எங்க இருக்குது
ஆ சரி சொல்லு,
எத்தனை வருஷம் ஆச்சு?
ரெண்டாயிரத்தி அது எத்தனை சொல்லுமா நீயா?
ஆ சொல்லுடா, எனக்கு தெரியல.
நீயே சொல்லு. ரெண்டாயிரத்தி ரெண்டு இப்ப என்ன வருஷம்?
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா பாடுதா.
ஆ எத்தனை வருஷம் ஆகுது?
டேய் எத்தனை வருஷம் ஆச்சு?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு வருஷமா என் பொண்டாட்டி இது வரைக்கும் மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணி தாலி கட்டின பொண்டாட்டி டே பொட்ட வாடா, டே பொட்ட கூத்துக்கு போலையா, டே பொட்ட வாடான்னு சொல்லுங்கிறான்.
ஆ
அப்பெல்லாம் கோவம் வராது. நீ அஞ்சு நிமிஷம் கூட்டம் எனக்கு கோவம் வர போதா?
ஆமா, யாருக்கும் நீ சாப்பாடு போடல. எத்தனை லட்சம் செலவாச்சு உனக்கு?
மூணு லட்ச ரூபாய் சாய்பாபா மண்டபம். ஓஹோ
ஏண்டா யாருன்னு பத்திரிக்கை கொடுத்தாங்க உனக்கு?
ஏய் பத்திரிக்கை உள்ள வேடிச்சு பாரு,
இல்லம்மா.
எது உள்ளடா?
நெட்டு உள்ள நெட்டு உள்ள நெட்டு உள்ள தொப்புள் தேத்து பாரு மாதிரி.
ஆள பாரு. டேய் இந்த பேண்ட் எங்க திரும்பி வந்தா?
இது
ஒரு கட்ட பாட்டில் கேக்குதுடா பாவியா.
ஏய் இது எங்க மாமியார் திச்சு சுடிதார்
எது
மா அவங்க மாமியார பாவாடை காய போட்டு இருந்துச்சுமா.
சுடிதார் பேண்ட் தூக்கி போட்டு வந்து.
இது நெஞ்சு அத்தரம் தடவை இருந்தேன்.
ஏமா அதை தீய வராது ஏமா, நான் செய்த பாவங்கள் கொஞ்சம்.
ஆச்சு.
அல்லி அல்லி.
டேய் நீ எந்த தைரியத்துல கும்பிடுற? ஏண்டா ஒரு ஆம்பளைய பிறந்த அறிவு இருக்கணும், பொம்பளைய பிறந்த பொறுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் தான் இப்படி பேசுற நீ?
நான் அப்படித்தான்,
பொம்பளை ஆகுறது உனக்கு
நான் ஆம்லெட் பண்ணோம்மா.
ஆம்லெட் இல்லடா. டேய் ஆம்லெட் பண்ற நீ போட்டி வாசி மச்சான்.
வா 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 வா.
அண்ணே அழகு, வணக்கம் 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 வணக்கம்.
ஏய் வணக்கம்.
இது என்ன சபை தெரியுமா? புனிதமான சபையாகப்பட்டது. எப்படி என்றால் அருமைக்கும் பெருமைக்கும் பாசத்திற்கு.
சரி வானாமா.